பிரிவினையை தூண்டும் கருத்துக்களுக்கோ நடவடிக்கைகளுக்கோ கல்வி நிலையங்களில் இடமில்லை என முதலமைச்சர் MK. STALIN திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் MK. STALIN தலைமையில் அனைத்து பல்கலைக்கழக துணைவேந்தர்கள், பதிவாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றிய முதலமைச்சர் MK. STALIN, உயர்கல்வி தரவரிசையில் தமிழ்நாடு முன்னிலை உள்ளதென்றும் இந்தியாவின் கல்வி வளர்ச்சியில் தமிழ்நாடு ஒளி விளக்காக திகழ்வதாகவும் பெருமிதம் தெரிவித்தார்.
துணைவேந்தர்களே, பதிவாளர்களே, அரசு உயர் அலுவலர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்தியாவோட கல்வி வளர்ச்சியில் தமிழ்நாடு ஒளிவிளக்கா உயர்ந்து நிற்கிது.
தரமான கல்வியால் நாட்டை நாம் வழிநடத்தி கொண்டிருப்பதாக கூறிய முதலமைச்சர், உயர்கல்வியில் தேசிய சராசரியை விட தமிழகம் அதிக அளவை எட்டியிருப்பதாக கூறினார். மத்திய அரசின் தரவரிசை பட்டியலில் முதல் 100 இடங்களில் 22 இடங்களை தமிழக உயர்கல்வி நிறுவனங்கள் பிடித்துள்ளதாகவும் தெரிவித்தார்.
500க்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகள், 31 புகழ்பெற்ற உயர்கல்வி நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. NIRF தரவரிசையில் முதல் 100 இடங்களில் 22 பல்கலைக்கழகங்களுடன் தமிழ்நாடு முன்னணியில் இருக்கு.
காலத்திற்கு ஏற்ப புதிய கற்றல் தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்த வேண்டும். உலகளாவிய புதிய கற்றல் முறைகளை, அறிவியல் தொழில்நுட்பங்களை தமிழகத்தில் அமல்படுத்த வேண்டும். மாற்றங்களின் பயன்கள் மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என வலியுறுத்திய முதலமைச்சர், உயர்கல்வித்துறையில் பெரிய மாற்றத்தை கொண்டுவர விரைந்து நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் உறுதியளித்தார்.
தான் பாடத்திட்டம் மற்றும் கற்பித்தல் முறைகளை மாற்றி அமைக்கணும். உலகம் முன் எப்போதும் இல்லாத வேகத்தில் மாறிட்டு வருது. AI, green energy industry 4.0 இதெல்லாம் தான் பொருளாதாரங்களை முடிவு பண்ணுது.
கல்வி நிலையங்களில் அறிவுபூர்வமான கருத்துக்கள் மட்டுமே போதிக்கப்பட வேண்டும் என அறிவுறுத்திய முதலமைச்சர் MK. STALIN, எந்த காரணத்தை கொண்டும் பகுத்தறிவுக்கு ஒவ்வாத கருத்துக்களையும் கட்டுக்கதைகளையும் மாணவர்களிடம் பரப்பக்கூடாது என தெரிவித்தார். பிரிவினையை தூண்டும் கருத்துக்களுக்கோ நடவடிக்கைகளுக்கோ கல்வி நிலையங்களில் இடமில்லை என கூறிய முதலமைச்சர், இதில் எந்தவித சமரசத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் திட்டவட்டமாக தெரிவித்தார்.
உயர்கல்வி சேர்க்கை விகிதத்தில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கு. தொழில் நிறுவனங்களும் அதிகமாகி வருது. தொழிலாளர் அதிகரித்து வராங்க. வேலைவாய்ப்பு பெருகுது. 2033ஆம் ஆண்டுக்குள்ள தமிழ்நாடு $1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை எட்டுறதை இலக்கா வச்சுக்கணும்னு தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டு வருகிறேன். இந்த இலக்கை தமிழ்நாடு உறுதியாக அடையும்னு பிஸ்னஸ் நியூஸ் பேப்பர்ஸ் தொடர்ந்து எழுதுறாங்க.
2033க்குள் $1 டிரில்லியன் பொருளாதார மாநிலமாக தமிழகத்தை மாற்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், இளைஞர்களின் வாழ்க்கை உருவாக்கும் பொறுப்பு பல்கலைக்கழகங்களிடம் உள்ளதென்றும் பேசினார். தடையற்ற தரமான கல்வியை பல்கலைக்கழகங்கள் வழங்க வேண்டும் என வலியுறுத்திய முதலமைச்சர், உயர்கல்வியை உலகத்தரத்திற்கு உயர்த்த தலை சிறந்த கல்வியாளர்களின் ஆலோசனைகள் கேட்கப்படும் என்றார்.
கல்வியின் அடிப்படையை அறிவை செம்மைப்படுத்துவதற்காகத்தான். அறிவியல் ரீதியான உண்மைகளையும் உயர்ந்த மானுட பண்புகளையும் போதிப்பதுடன் மாணவர்களுடைய சமத்துவத்தையும் சமூக சமநீதியையும் கற்பிப்பது தான் உங்களுடைய தலையாய கடமையாக இருக்கணும். பிரிவினையை தூண்டக்கூடிய கருத்துக்களோ நடவடிக்கைகளுக்கோ கல்வி நிலையங்களில் இடமில்லை. இதில் எந்தவித சமரசத்துக்கும் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது.